குருவே சரணம் சரணம்.
ஹலோ,
வணக்கம் ஸ்ரீ ஆனந்தம் பொங்கட்டும்.
வணக்கம் ஸ்ரீ. மாஸ்டர் எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாரு.
ம்
நான் சொன்னால் கேட்பதானடா அப்படின்னாரு. ஆனால் மாஸ்டர் அதெல்லாம் கேட்ட உடனே எனக்கு ரொம்ப சேம் சேம் பப்பு சேமாக ஆயிடுச்சு.
ம் <laughs> ம்
இப்போ உங்ககிட்ட நான் யோசிக்காம கடகடன்னு சொல்லுவேன்.
ம்
அப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி அவரு நான் அப்பாவா நீ என்னை நினச்சேன்னா நான் சொல்கிறத நீ செஞ்சு தான் ஆகணுன்னாரு.
ம் ம்
வேற வழியே இல்லையே, அப்பா நான் செய்கிறேன்
ம் ம்
அப்படின்னு சொல்லிட்டேன். வந்த உடனே வீட்டுக்கு வந்த உடனே நீ தான் ஃபஸ்ட்டு மன்னிப்பு கேட்கணும். அவன் மேலே தப்பு இருந்தாலும் சரி நீ கேட்டுக்கோ, நீங்கள் சொல்ல வேண்டியதானே.
ம் ம் மாலதியை மட்டும் விட்டுறாதீங்க, மாலதியை மட்டும் விட்டுறாதீங்க, மாஸ்டர்கிட்ட சொல்லி எப்படியாவது எங்களை விட்டுறாதீங்க அப்படின்னாரு.
ஆ ஆமாம்.
நானா அவரே மன்னிப்பு கேட்டார்.
ம்
நானே கொஞ்சம் ஹார்ஷாக பேசிட்டேன், எனக்கு ரொம்ப உடம்பு சூடு பிடிச்சி ஒரு மாதிரி ஆயிடுச்சுங்க ஸ்ரீ, அதனால எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, டென்ஷனில் தான் நான் அது கத்திட்டேன் மாலதிட்ட, நானே போய் மன்னிப்பு கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருந்தார் அவர்.
ம் ம் அவங்க வந்துட்டு அமைதியாக தான் இருந்தாங்க.
ம்
அதுக்கப்புறம் மாஸ்டர் வந்து மெசேஜ் பார்த்த உடனேயுமே டோட்டலாக நான் உடனே இதெல்லாம் என்ன பெரிய சண்டை அப்படின்ட்டு அப்படியே போயிட்டு காலில் விழுந்து மன்னிச்சிருங்க, என் மேலே தான் தப்பு.
ம் <laughs> என்ன சொன்னார் மாப்பிள்ள?
ஆ உடனே அவரு உடனே என் காலில் பிடிச்சிட்டு மன்னிச்சிடுடி, என் மேலே தாண்டி தப்பு.
என்ன சொன்னார்? அப்பப்பா பல சங்கதிகள் வருது போங்க.
ஆ ஆ
<laughs> அடிக்கடி காலில் விழுந்தாவது ரெண்டு பேரும் எக்ஸசைஸ் பண்ணுங்க.
அப்படி அப்படி சொல்லிட்டு
<laughs>
ஆமாம்
ம் ம்
அப்படி சொல்லிட்டாரு. அப்படி எல்லாம் போயிடுச்சு. கோவம்லாம் தூக்கி தூர போட்டோம்.
ம்
ஆனால் நல்லா தான் இருந்துச்சு. ஆனாலும் எனக்காக யார் இருக்கீங்கன்னு ஒரு சண்டை வந்தால் தானே தெரியுது எனக்கு ஒரு அப்பா இருக்காங்க, ஒரு அக்கா இருக்காங்கன்னு எனக்கு.
ம் ஏம்மா ஆத்மாக்களின் சங்கம் குடும்பமே உனக்கு இருக்குமா?
ம் ம்
எல்லாரும் ஒன்று தான், மாஸ்டருக்குள்ள தானே அடக்கம்.
ஆமாம், அது என்னவோ உண்மைதான் ஸ்ரீ.
ம் ம் இதெல்லாம் சின்ன சின்ன சண்டை தான்.
ம் புரிஞ்சுக்கிட்டேன் நேற்று.
இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா வாழ்க்கை அவ்வளோ அழகா வாழலாம். நீங்கள் எந்த பிரச்சனையும் அழகா ஆஸ்திக்கு ஒன்று அந்தஸ்துக்கு ஒன்றுன்னு பெண் குழந்தை இருக்கு, ஆண் குழந்தை இருக்கு, நல்ல அன்பான கணவர் இருக்காரு.
ம் ம்
நீ எல்லாம் அழகா வாழலாம். ரொம்ப பிளஸ்டு, கொடுத்து வச்ச பொண்ணு.
ம் ஓகே.
ஒரு ஆணுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது 3 விஷயம், சரியா?
ம் ம்
ஒன்று வந்து நல்லா சாப்பாடு, டயத்துக்கு சாப்பாடு கொடுக்கணும்.
ம்
ரெண்டாவது செக்ஸ் ரொம்ப ரொம்ப தேவை அவங்களுக்கு.
ம்
மூணாவது அவங்கள கேரிங்காக நம்ம பார்த்துக்கணும், அவங்களோட இதில் வந்து சப்போர்ட்டிவாக இருக்கணும், அவங்களுக்கு பின்னாடி நம்ம நிற்கணும், பேக் போனாக இருக்கணும்.
ம் ம்
நான் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து சொல்கிறேன். என் வீட்டுக்காரர் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்கன்னு எனக்கு மாஸ்டர் டீச் பண்ணதை நான் உனக்கு சொல்கிறேன்.
ம் ம்
உங்க வீட்டுக்கார் பேசுனதெல்லாம் நான் சொல்லவே வரல. அது ஜென்ரலா எல்லா ஆண்களும் இப்படிதான் இருப்பாங்க, எல்லா பெண்களும் இப்படிதான் இருப்பாங்க. இது எல்லா வீட்லயும் நடந்ததா. ஸ்டார்டிங்ல நாங்களாம் இதெல்லாம் அனுபவிச்சு தான் வந்திருக்கோம். அதனால டயத்துக்கு நல்லா பிடிச்ச சாப்பாடா ஆக்கி போடு. வீட்டுக்கு வந்தாருன்னா அவரை நல்லா வந்து கண்ணு குளிர்ச்சியா நல்லா ட்ரெஸ்லாம் பண்ணிட்டு அன்பா வாங்க மாமா, உட்காருங்க மாமா, நீங்க என்ன லாங்குவேஜ்ல கூப்பிடுவீங்களோ அப்படி சொல்லுங்க.
ம் ம் ம்
அவ்வளோதான், அதுலேயே ஃப்ரீஸ் ஆயிடுவாங்க.
ம்
அந்த மாதிரிலாம் அன்பா நீ பேசுன அப்படின்னாலே.
ம்
அடுத்தது சாப்பாடு கொடு, சாப்பாடு கொடு.
ம்
அப்புறம் உன்னால எப்பப்போ முடியுமோ அவங்கள சந்தோஷப்படுத்து. ஏன்னா ஒய்ஃபுங்கிறப்ப நம்ம அதை பண்ணி தான் ஆகணும். அது ஒரு முக்கிய இதுவும் கூட.
ம்
ஸோ அதை நம்ம வந்து அவாய்ட் பண்ணக்கூடாது.
ம்
உடம்பு முடியல அப்படின்னா ஓகே, மற்றபடி வந்து நீ அவங்களுக்கு கோஆப்ரேட் பண்ண அப்படின்னா அதில் சில கெமிக்கல் ரியாக்ஷன் நடக்கும்.
ஓ ம்
அதில் அவங்க சாட்டிஸ்ஃபைடு ஆயிட்டாங்கனாவே உன்னை எதுவுமே டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க.
ம்
உன்னை அப்படியே பூ மாதிரி வச்சுக்குவாங்க.
ஓகே. ம். அவ்வளோலாம் வச்சுக்க தேவையில்ல ஸ்ரீ.
அதை நீ வந்து கட் பண்ண அப்படின்னா வெறுப்பு வேற மாதிரி வரும்.
ம்.
வேற மாதிரி வேற மாதிரி.
கசக்கி தூக்கி போட்டுருவாங்க.
ஆமாம், உப்பு சப்பு இல்லாத விஷயத்துக்கெல்லாம் கோவப்படுற மாதிரி இருக்கும். ஆனால் உள்ள வந்து கெமிக்கல் ரியாக்ஷன் இதுதான் நடந்துருக்கும், அவங்களுக்கே அது தெரியாது.
ம் ம்.
இதுதான் ப்ராக்டிக்கலாக நடக்கக்கூடியது. அப்புறம் அப்பப்போ ஆதரவாக பக்கத்தில் உட்காந்து என்ன இன்னைக்கு நடந்தது, ஓகே, எதுவாக இருந்தாலும் செருப்பை மாதிரி வெளியிலேயே விட்டுட்டு வந்துருங்க டென்ஷன்லாம்.
ஓ.
இங்கே வந்தால் ரிலாக்ஸாக நம்ம குடும்பம் எல்லாம் இது பண்ணுங்கள்.
ம்
ஏதாவது கஷ்டமாக இருக்குன்னா என்கிட்ட சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு 4 வார்த்தை ஆறுதலாக பேசு.
ம் ம்.
இது மூணை மட்டும் நீ ஒரு மாதம் ஃபாலோ பண்ணிப்பாரு.
ஓகே.
ஏழுமலை ஸ்ரீ எப்படி திரும்பி நிற்கிறாரு மட்டும் பாரு.
ம்
ஏழுமலை ஸ்ரீ மட்டும் இல்லை, யாராலும் திரும்பி நிற்பாங்க.
ம் ம் ம்.
நீ சும்மா ஒரு சாம்பிளுக்கு இதை மட்டும் நீ பண்ணிப்பாரு,
ஓகே ஸ்ரீ.
சரியா? எப்போவுமே மூஞ்சி வந்து சிரிச்ச முகமாக ஆனந்தமாக நம்ம satori முடிச்சிருக்கோம்னா நம்ம ஆனந்தத்தன்மை அதுலேயே இருக்கணும்.
ம்
கர்மயோகம் பண்ணால் நம்ம ஃபேஸ் உருனே ஆகாது, எப்பவும் வந்து ஆனந்தமாக தான் இருக்கும்.
ம் ம்.
ஸோ அந்த ஆனந்தத்தை அவருக்கு அப்படியே ரெஃப்ளெக்ட் பண்ணி காமி.
ஓகே.
அந்த ஃபேஸை பார்த்தாலே அவருக்கு ஒரு இது ஆகணும். அவரும் எவ்வளோ டென்ஷனாக இருந்தாலும் அவர் அப்படியே ஃப்ரீஸ் ஆயிடணும்.
ம் ம்.
இப்போ வீட்டுக்காரெல்லாம் உங்கள் வீட்டுக்காரோட 100 மடங்கு கோவக்காரங்க, அடிச்சுக்கிடுவாங்க என்னையெல்லாம்.
ஓகே.
இப்போ எல்லாம் கை தொட மாட்டாங்க, கெட்ட வார்த்தை பேச மாட்டாங்க, எதுவும் பேச மாட்டாங்க, அமைதியாக பொட்டாட்டு இருக்காங்க.
ஓ. பார்த்தீங்களா?
அவ்வளோ சேஞ்சு.
ம் ம்.
இப்போ என்கிட்ட எதிர்த்து கூட பேச மாட்டாங்க, எதிர்த்து கூட பேச மாட்டாங்க.
எல்லாம் எல்லா புகழும் இறைவனுக்கே. ம், குருவுக்கு. ம்.
எல்லாம் மாஸ்டரோட அனுகிரகம் தான்.
ஆமாம், மாஸ்டருக்கு தான்.
பொறுமையாக இருந்தேன், அந்த அளவுக்கு பொறுமையாக இருந்தேன்.
ம்
12 வருஷமா அடி வாங்கினேன். எதுவுமே தப்பு செஞ்சிருக்க மாட்டேன்.
ம்
ஆனால் அடி பயங்கரமாக அடிப்பாங்க.
ம் ம்
எல்லாருக்குமே தெரியும். சடோரிக்கு அடி வாங்கி மூஞ்சியெல்லாம் வீங்கி கூட நான் வந்திருக்கேன்.
ம் ம் ம்.
கர்மயோகத்துக்கு எல்லாருமே ரஞ்சித்லேருந்து எல்லாருமே பார்த்துருக்காங்க.
ஓ.
அப்படி இருந்தவங்க இந்த 2 வருஷமா அவ்வளோ சேஞ்சு.
ம் ம்
அவங்களே என்கிட்ட டெய்லியும் காலைல விழுந்து ஆசையாக வந்து துண்ணூறு பூசி விடுன்னு சொல்லிட்டு போகிறாங்க. இப்படி இருந்தால் நல்லா இருக்கு. காலைல எந்திரிச்சோன்னே ஏன் மூஞ்சில தான் முழிப்பாங்க.
ம் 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 ம்
அப்போ தான் வந்து வேலை நல்லா இதாகுது. நம்மளும் அந்த கர்மயோகம் செய்யறதுனால கொஞ்சம் நமக்கும் அந்த பவர்லாம் இருக்கும்ல.
ம் ம். ஆமாம் ஸ்ரீ, ஆமாம் ஸ்ரீ,
அது எந்நேரமும் மாஸ்டரோட தாட்லேயே தானே நம்ம இருப்போம். வெளியில் எதுவும் டைவர்ட் பண்ணுறது இல்லை, டிவி பார்க்கறது எதுவுமே பண்ண மாட்டேன்.
ஆமாம் ஸ்ரீ. கண்டிப்பாக கண்டிப்பாக. நான் ஆனால் ஸ்ரீ ஓப்பனாக சொல்லணும்னா இங்கே வர்றதுக்கு முன்னாடி
ம்
அப்படியே பப்பர பேன் பேன்னு டிவியை தான் பார்த்துன்னு சீரியல் பார்த்துட்டு அப்படி நல்லா ஜம்முன்னு சோஃபாவில் சுகமாக இருப்பேன்.
ம்
ஆனால் இப்போ பாருங்கள், என்கிட்ட நிறைய மாற்றம் ஸ்ரீ என்னாண்ட.
ம் ம்
அது என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து சீரியல் பார்ப்பேன் நிறைய.
ஒரு சீரியல் மிஸ் பண்றது கிடையாது. எல்லாத்தையுமே அந்த டைமுக்கு மிஸ் பண்ணிட்டேன்னா கூட நெக்ஸ்ட் அடுத்த டே வந்து அதே சீரியலை அடுத்த அந்த எபிசோட்ல இருந்து பார்க்கணும்னு நினைப்பேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்க, இவங்க அம்மாவை பேசுறி, எங்க அம்மாட்ட பேசுறீனாலே அவ்வளவு கோவம் வரும் எனக்கு. இவங்க பண்ணது நீ பண்ணது எல்லாமே மண்டைக்குள்ள வந்து அப்படியே பேய் ஆட்டம் ஆடுவேன். எனக்கு சும்மா என்னை இரிட்டேட் ஆகாத, வாழ்க்கை வெறுக்கிற அப்படி இப்படின்னு கோவமா வருச்சு. நிஜமா அதை என்னால ஓப்பனா என்னால சொல்லணும்னா அந்த ஒரு எரிச்சல்ன்றதே இல்லாம போயிடுச்சு எனக்கு. அப்போல்லாம் அவர் பேசு பேசுன்னு சொல்லி என்கிட்ட சண்டை போட்டாரு. இப்போ என்ன சொல்றேன்னா, ரெண்டு பேரும் ரொம்ப தாண்டி பேசுறீங்க அப்படின்ற அளவுக்கு ஆகி போச்சு பாத்துக்கோங்க. அந்த அளவுக்கு எனக்கு அந்த ஒரு எரிச்சலே இல்லாம, இது ஓப்பனாவே உண்மையாக நடந்த விஷயம் ஸ்ரீ. இது நீங்க வந்து என்னுடைய இதுவா ஃபீட்பேக்காக கூட எடுத்துக்கினா கூட ஓகே தான். சடோரிக்கு வந்துட்ட பிறகுதான் என்னது இந்த மாற்றம் வந்திருக்கே. நான் சொன்னா ஏன்னா அவ்வளோ எனக்கு கோபம். நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவங்க வீட்டு வாரிசு என்னோட வயிற்றுல வச்சிருக்கேன், எந்த கேரிங்குமே இல்லையே நம்ம மேலே அப்படின்ற மாதிரிலாம் எனக்குள்ள அவ்வளோ ஆத்திரம், அவ்வளோ டென்ஷன். இவர் சொல்வார், எங்கள் அம்மாட்ட பேசுங்க, எங்கள் அம்மாட்ட பேசு, ஏன் பேச மாட்டேற அப்படிலாம் சொல்வார். ஆனால் அப்புறம் எனக்கு இவர் மேலேயும் செம கோவம் வரும், ஏன் சும்மா சும்மா பேச சொல்கிறே அப்படின்ற மாதிரி இவர்கிட்டயே நான் சண்டை போடுவேன், கோவப்படுவேன். ஆனால் பாருங்க, இப்போ வந்துட்டு அந்த அளவுக்கு எனக்குள்ளேயே அந்த மாற்றம் அது என்னால் நல்லாவே உணர முடியுது எனக்கு. ஓகே, நன்றி ஸ்ரீ, நன்றி.
நன்றி ஸ்ரீ ஆனந்தம்.
என்ன புண்ணியம் செய்தேனோ.
Subscribe to my channel. And also press this bell icon.